இலங்கை கட்டார் நான்காவது தினசரி விமான சேவை நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டன. இலங்கை கட்டார் ஆகிய நாடுகளுக்கிடையிலான நான்காவது தினசரி விமான சேவை நேற்று முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை முதல் கட்டார் ஏர்வேஸ் நிறுவனம் ஆரம்பித்துள்ளது. கடந்த காலங்களில் கொழும்புக்கும் கட்டாருக்கும் இடையில் மூன்று தினசரி விமான சேவைகள் மாத்திரமே சேவையில் ஈடுபட்டு வந்தன. ஆனால் நேற்று முதல் நான்காவது தினசரி விமான சேவை ஆரம்பிக்கப்படுவதாகவும், எனினும் இலங்கையிலிருந்து அதிகரித்து வரும் பயண கோரிக்கைகளுக்கு ஏற்ற வகையில் நான்கு தினசரி விமானங்களுக்கு மேலதிகமாக இன்னும் இரண்டு விமானங்கள் சேவையில் ஈடுபடப்பட உள்ளதாக கட்டார் ஏர்வேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தெற்காசியாவின் மிகவும் துடிப்பான நகரங்களில் ஒன்றான கொழும்பில் எங்கள் சேவைகள் மற்றும் திறன்கள் என்பவற்றை அதிகரிப்பதன் மூலம் மிதமான ஓய்வு பயணங்கள் மற்றும் வணிக பயண தேவைகள் போன்றவற்றை பூர்த்தி செய்வது குறித்து நாம் பெருமிதம் அடைகின்றோம் என கட்டார் ஏர்வேஸ் தலைமை நிர்வாக அதிகாரி அக்பர் அல் பேக்கர் தெரிவித்துள்ளார். புதிதாக இணைக்கப்பட்டுள்ள விமானங்களின் நேர விவரங்கள் கீழே படத்தில் பாருங்கள். தினமும் கட்டாரிலிருந்து இலங்கை செல்லும் விமான விவரங்கள். இந்த டெய்லி ஃப்ளைட் ஷார்ட்டை நீங்கள் பாருங்கள். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.